நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, 300 கோடி பட்ஜெட்டில் தளபதி 69உடைய, அதாவது தளபதியோட கடைசி படமாக உருவாக்கப்பட்ட திரைப்படத்தோடைய Tittle வந்து தற்போதைக்கு சமூக வலைதளத்தில் வந்து கசிந்ததாக வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி வைக்கப்பட்ட தலைப்பு வந்து என்ன தலைப்புன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து முதல் ரீதியில் வந்து நடிக்கப்பட்ட திரைப்படமே வந்து நாளைய தீர்ப்பு திரைப்படம் தாங்க. அதே போல் அவருடைய கடைசி திரைப்படம் வந்து நாளைய தீர்ப்புன்னு சொல்கிற கான்செப்ட் வந்து மையமாக வைக்கலாமா இல்லையான்னு சொல்லிட்டு யோசித்து கொண்டு இருக்கிற நிலையில் சமூக வலைத்தளத்தில் வந்து அந்த பெயரை வந்து தற்போதைக்கு பரப்பி கொண்டு வராங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவர் அரசியலில் வந்து இருக்கிற காரணத்தினால வந்து நாளைய தீர்ப்பு அப்படின்னு சொல்கிற கான்செப்டை வந்து முதல் படத்துலையும் கடைசி படத்துலையும் மையமாக வைக்கலாமா இல்லையான்னு படக்குழுவினர் வந்து ஒரு சைடில் வந்து யோசித்து கொண்டு வர நிலையில் வந்து அதே பெயரை வந்து தற்போதைக்கு சமூக வலைத்தளத்தில் வந்து பரவலாக வந்து பரப்பி கொண்டு வராங்க. தற்போதைக்கு வரைக்குமே வந்து படக்குழுவினர் வந்து அந்த திரைப்படத்தோடைய படத்தோடைய நேமை வந்து உறுதிப்படுத்தப்படலைன்னு தாங்க நம்ம சொல்லியாகணும். அவங்களோட தரப்பில் வந்து Tittle வந்து வேறு ஏதாவது செலக்ட் பண்ணியிருக்காங்களா, இல்லைனா இதை செலக்ட் பண்ணனால மக்கள் ரீதியில் வந்து புரிஞ்சனால இதை வந்து மாற்றலாமா இல்லையான்னு அவங்க வந்து ஆலோசிக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. விஜய் அவர்கள் முன்னதாக பார்த்தீங்கன்னா விஜயோட நடிப்பில் கடந்த வருடம் வெளியான தி கோட் திரைப்படம் பார்த்தீங்கன்னா 400 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு 450 கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சு வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்கிற பேரில் வந்து அவர் கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் வந்து கட்சியுமே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாருங்க. பின்னர் வந்து அவர் வந்து சட்டமன்ற தேர்தலில் வந்து போட்டியிட இருப்பதாகவும் 2026ஆம் ஆண்டில் வந்து அவருடைய கட்சி சின்னம் வந்து ஓட்டு அந்த இதில் வந்து இருக்கப்படணும்னு சொல்லியிருக்காருங்க. தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈரோடு கிழக்கு தொகுதியில் வந்து போட்டியிடாமல் சட்டமன்ற தேர்தலில் மட்டுமே வந்து போட்டியிடுவதாக சொல்லியிருக்காரு. பரந்தூரில் வர விமான நிலையத்துக்கு எதிராகவும் வந்து போராட்டத்தை நடத்தி கொண்டு வராருங்க. தற்போதைக்கு அவருடைய கடைசி திரைப்படத்தை வந்து பூஜையுடன் தற்போதைக்கு ஷூட்டிங் வந்து நடைபெற்று கொண்டு வருதுங்க. இதில் திரைப்படத்தில் வந்து ஹீரோயினியாக வந்து பூஜா ஹெக்டே வந்து நடிக்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து பாபி தியோல், பிரகாஷ் ராஜ், நரேன், பிரியாமணி, மமிதா பைஜு உங்களுடைய நடிப்பில் வந்து முன்னணி நடிகரோட நடிப்பில் வந்து இந்த திரைப்படம் வந்து ஒரு பக்கம் உருவாகி கொண்டு வருதுங்க. அதனைத் தொடர்ந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து 1992ஆம் ஆண்டு வெளியாக இருந்த அவருடைய முதல் திரைப்படமான நாளைய தீர்ப்பு அப்படின்னு சொல்கிற திரைப்படத்தோடைய டைட்டிலை வந்து வைக்க இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. ஆனால் அது உண்மையாக இல்லையான்னு நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். ஒரு பக்கம் வந்து தளபதி 69, ஒரு பக்கம் வந்து டிவிகேன்னு சொல்லிட்டு அவருடைய மாநாடு, அவருடைய களமே வந்து வேறு லெவலில் தாங்க இருக்குது. இனிமேல் வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் வந்து களப்பணியில் வந்து ஈடுபட இருப்பதாக வந்து சொல்லியிருக்காருங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும் இவருடைய களப்பணி வந்து எப்படி இருக்க போகுதுன்னு. ஸ்ட்ரைட்டாக வந்து களத்தில் இறங்குற மாதிரி சொல்லியிருக்காருங்க. வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இடத்த பொறுத்து மீட்டிங் போட இருப்பதாகவும் கூறப்படுறாங்க. 2026ஆம் ஆண்டு நடக்க இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் வந்து டிவிகேன்னு சொல்லிட்டு பெரும்பான்மை முதல் தனித்துவமான ஒரு கட்சியாக வந்து திகழப்படும்னு சொல்லியிருக்காங்க. அந்த கட்சி வந்து அங்கீகரிக்கப்படும் படுமா படாதான்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். கிட்டத்தட்ட ஒரு சில எம்எல்ஏகளை வந்து பிடிக்கிறதுக்கு வாய்ப்புன்னு சொல்லிட்டு நெட்டிசன் வந்து சொல்லிட்டு வராங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும் இவருடைய கட்சி வந்து எப்படி இருக்க போகுது. இவருடைய கடைசி படம் வந்து அரசியல் கலந்து வினோத் இயக்கத்தில் அனிருத் ரவிச்சந்திரனுடைய இசையமைப்பில் வந்து 300 கோடி பட்ஜெட்டில் வந்து உருவாகி கொண்டு வருதுங்க. இந்த திரைப்படத்தோட Tittle, இவருடைய அரசியல் களம் எல்லாம் எப்படி இருக்க போது நம்ம அடுத்தடுத்த வீடியோ பார்க்கணும்னு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.